Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 700 Sq.ft நம்ம வந்து ஒரு பில்டிங் வந்து கட்டுறோம், ஒரு வீடு கட்டுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு 2 BHKவாக பிளான் பண்ணோம் அப்படின்னா இதுக்கு எவ்வளோ மெட்டீரியல்ஸ் வாங்கணும், இந்த 2025 எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து சிமெண்ட்டு. ஸோ சிமெண்ட் வந்து ஒரு 380 மூட்டை வாங்க வேண்டியது வரும். ஒரு மூட்டை வந்து 300 ரூபாய்க்கு வாங்கினீங்க அப்படின்னா இதுக்கு வந்து மொத்தமாக ஒரு 1,14,000 ரூபா வந்து செலவாகும். அடுத்தது வந்து ஸ்டீலு. ஸோ ஸ்டீல் வந்து ஒரு 2.5 டன்னு வாங்க வேண்டியது வரும். ஒரு டன்னு வந்து நமக்கு இப்போ 68,000 ரூபாய்க்கு விற்கிது. ஸோ இதுக்கு வந்து ஒரு 1,70,000 ரூபா வந்து நமக்கு செலவாகும். அடுத்து வந்து பிரிக்ஸு. ஸோ நம்ம வந்து ஃப்ளையாஸ் பிரிக்ஸை வச்சு கட்டுறோம் அப்படின்னு வச்சுக்கலாம். ஃப்ளையாஸ் பிரிக்ஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா ஒரு 14,000 கல் வந்து வாங்க வேண்டியது வரும். ஒரு கல் வந்து இப்போ ஆவரேஜாக 8 ரூபாய்க்கு வந்து விற்கிது. ஸோ இதுக்கு வந்து ஒரு 1,12,000 ரூபா வந்து செலவாகும். இதே சாலிட் பிளாக் வச்சு கட்டிங்கன்னா இவ்வளோ கல் வாங்க வேண்டியதில்லை, நமக்கு ரேட்டு வந்து கொஞ்சம் குறையும். அதே மாதிரி இதே 14,000 கல் நம்ம ஒயர் கட் பிரிக்ஸ் வாங்குறோம் அப்படின்னா இது வந்து 12 ரூபாய் ஆயிரும். ஸோ அப்போ வந்து ஒரு கல்லுக்கே வந்து 4 ரூபாய்ச்சு ஆகும். ஸோ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50 ரூபா 60,000 ரூபா வந்து எக்ஸ்ட்ரா ஆகும். அடுத்து வந்து எம்சாண்டு. எம்சாண்ட் வந்து ஒரு 12 யூனிட் வந்து வாங்க வேண்டியது வரும். ஒரு யூனிட் வந்து 5,000 ரூபாய்க்கு வந்து விற்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்து ஒரு 60,000 ரூபா வந்து செலவாகும். அடுத்து வந்து பூச்சி வேலைக்கு யூஸ் பண்ணுற பீ சாண்டு. ஸோ இது வந்து ஒரு 8 யூனிட் வாங்க வேண்டியது வரும். இது வந்து ஒரு யூனிட் வந்து 6,000 ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்து ஒரு 48,000 ரூபா வந்து செலவாகும். ஸோ இதில் வந்து குறுக்கு செவரு அதெல்லாம் அதிகமாக வருது அப்படிங்கிறப்போ எம் சாண்டு பி சாண்டெல்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாக பிடிக்கும். ரெண்டாவது வந்து நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து எந்த அளவுக்கு பண்ணுறோம் அப்படிங்கிற பொறுத்து. ஸோ நல்லா ப்ராப்பராக பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில், வேலையெல்லாம் நல்லா ஸ்கில் வந்து நிறையா இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இதெல்லாம் வந்து கம்மியாக பிடிக்கும். இதே வந்து கட்டுறப்பவே வந்து கொஞ்சம் நல்லா கட்டலை அப்படிங்கிற பட்சத்தில் என்ன ஆகும் அப்படின்னா கலவு கனமெல்லாம் வந்து அதிகமாகும், திக்னஸ்லாம் அதிகமாகும். அப்போ வந்து இந்த பீ சாண்ட் வந்து இந்த 8 யூனிட்டில் வந்து பத்தாது. ஸோ நம்ம வந்து எக்ஸ்ட்ரா யூனிட் வாங்க வேண்டியது வரும். ஸோ இப்போ நம்ம வந்து ப்ராப்பராக பண்ணால் தான் இந்த நம்ம கொடுக்குற கொட்டேஷன் வந்து கரெக்டாக வரும். அடுத்தது வந்து முக்கால் இன்ச் ஜல்லி. முக்கால் இன்ச் ஜல்லி வந்து 11 யூனிட் வந்து வாங்க வேண்டியது வரும். ஸோ இது வந்து மெயினாக காங்க்ரீட்டுக்கு போடுறதுக்கு. ஸோ இது வந்து 4,000 ரூபாய்க்கு விற்கிது. இதுக்கு வந்து ஒரு 44,000 ரூபா வந்து செலவாகும். அடுத்து வந்து 1.5 இன்ச்சு ஜல்லி. ஸோ 1.5 இன்ச்சு ஜல்லி எடுத்துட்டிங்கன்னா ஒரு 5 யூனிட் வாங்கணும். ஸோ இது வந்து கீழே ஃப்ளோரிங்க்கு தான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவோம். இது வந்து ஒரு 4,000 ரூபா போட்டிங்க அப்படின்னா இதுக்கு வந்து ஒரு 20,000 ரூபா வந்து செலவாகும். அடுத்து வந்து கிராவலு. ஸோ நம்ம வந்து பேஸ்மெண்ட்டை வந்து ஃபில் பண்ணுறதுக்கு கிராவல் யூஸ் பண்ணுவோம். ஸோ அது வந்து ஒரு 10 யூனிட்டாவது வெளியிலேருந்து வாங்கணும். ஸோ அப்போ வந்து ஒரு 2,000 ரூபான்னு போட்டிங்க அப்படின்னா இதுக்கு வந்து ஒரு 20,000 ரூபா செலவாகும். இப்போ கிராவல் வந்து நம்மகிட்டே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த செலவு வந்து வராது. மேக்ஸிமம் வெளியில் வாங்குற மாதிரி இருந்தால் தான் இந்த பிரச்சனை வரும். அடுத்தது வந்து டைல்ஸு. ஸோ டைல்ஸ் வந்து ஒரு 750 Sq.ft வாங்க வேண்டிய வரும், ஃப்ளோர் டைல்ஸ் மட்டும். ஸோ இது வந்து ஒரு 50 ரூபாயின்னு போட்டிங்க அப்படின்னா இதுக்கு வந்து ஒரு 37,500 ரூபா வந்து செலவாகும். இதே வந்து நம்ம 700 Sq.ft தான் வீடு, ஆனால் அதுவும் கார்பெட் ஏரியா அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஒரு 650 Sq.ft தான் வரும். இருந்தாலும் கட்டிங்கு இதெல்லாம் பார்த்திங்கன்னா வேஸ்டேஜ் எல்லாம் சேர்த்து ஒரு 750 Sq.ft வாங்குவோம். அடுத்தது வந்து வால் டைல்ஸு. இது வந்து நம்ம கிச்சனுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம்.
பாத்ரூம்க்கு யூஸ் பண்ணுவோம். ஸோ இது வந்து ஒரு 400 யூனிட் 400 ஸ்கொயர் ஃபீட் வாங்க வேண்டியது வரும். இது வந்து 50 ரூபாய்ன்னு போட்டிங்கன்னா இது வந்து ஒரு 20,000 ரூபா வந்து செலவாகும். அடுத்து கிரைனைட்டு நம்ம வந்து கவுண்டர் டாப்க்கெலாம் யூஸ் பண்ணுறதுக்கு. ஸோ ஒரு 100 ஸ்கொயர் ஃபீட் வாங்க வேண்டியது வரும். ஸோ ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து 90 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா இதுக்கு வந்து ஒரு 9,000 ரூபா வந்து செலவாகும். அடுத்து விண்டோஸ் எல்லாம் வந்து நம்ம ரெடிமேட் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மெயின் டோர் எடுத்துட்டிங்க அப்படின்னா பூட்டு எல்லாம் சேர்த்து ஃப்ரேம் எல்லாம் சேர்த்து ஒரு 24,000 ரூபா வந்து செலவாகும். ஸோ இது எல்லாமே சேர்த்து தான் இந்த 24,000 ரூபாயில வந்து நம்ம லாக்கு, அந்த கைவுடி இதெல்லாமே வந்து வந்துடும். அடுத்து வந்து பெட்ரூம் டோரு நம்ம 2 BHKன்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ 2 பெட்ரூமுக்கு 2 இன்ட்டு ஒரு 8,000 ரூபாய்க்கு வாங்கினோம் அப்படின்னா லாக்கெல்லாம் சேர்த்து ஒரு 8,000 ரூபாய்க்கு போட்டிங்க அப்படின்னா ஒரு 16,000 ரூபா செலவாகும். இதெல்லாம் வந்து விண்டோலாம் இந்த டோர்லாம் வந்து நம்ம நார்மல் குவாலிட்டி டோர் தான் வந்து போட்டிருக்கோம். ஸோ அதிகமான குவாலிட்டியில் போட்டிங்க அப்படின்னா இதோட ரேட் வந்து அதிகமாகும். அடுத்தது main window. So main window எடுத்துட்டிங்க அப்படின்னா ஒரு 12,000 ரூபா வந்து செலவாகும். ஸோ இதெல்லாம் கிளாஸு எல்லாம் சேர்ந்து. அடுத்து வந்து அதர் விண்டோஸு ஒரு 8 விண்டோ வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம் அப்படின்னு வச்சுட்டிங்கன்னா ஒரு விண்டோ வந்து 5,000 ரூபா. நம்ம UPVC window use பண்ணிங்கன்னா ஒரு 5,000 ரூபாய்க்கு நம்ம முடிக்க முடியும். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40,000 ரூபா வந்து செலவாகும். இது வந்து வித்து கிரில்லோட. அடுத்து வந்து டாய்லெட் டோரு. ஸோ வந்து நம்ம 2 டாய்லெட்டு, ஒரு அட்டாச்சு பாத்ரூம், ஒரு காமன் பாத்ரூம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இதுக்கு வந்து ஒரு 3,000 ரூபா வந்து செலவாகும். ஸோ இதுக்கு வந்து மொத்தம் 6,000 ரூபா செலவாகுது. அடுத்து வந்து வென்டிலேட்ரு. ஸோ நம்ம வந்து 2 டாய்லெட் யூஸ் பண்ணுறோம். ஸோ 2 வென்டிலேட்ரு, ஒரு வென்டிலேட்டர் வந்து ஒரு 1,500 ரூபாய்க்கு நம்ம ரெடிமேட் வாங்கலாம். ஸோ இது வாங்கினீங்க அப்படின்னா ஒரு 3,000 ரூபா வந்து செலவாகும். அடுத்து வந்து painting material. So painting material நம்ம எந்த மாதிரி வாங்குறோம் அப்படிங்கிறத பொறுத்து பட்டியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ரேட் அதிகமாகும். பட்டியெல்லாம் பார்க்காம வெறும் வந்து கோட்டை மட்டும் அடித்து இன்னொரு கோட்டு எமல்ஷன் அடிக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் ரேட்டு கம்மியாகும். நம்ம வந்து பட்டி 2 கோட்டெலாம் பார்த்து பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு 45,000 ரூபா வந்து செலவாகும். அடுத்து வந்து எலக்ட்ரிக்கல் அண்ட் ப்ளம்பிங்கு, இதுக்கு ரெண்டுக்கும் சேர்த்து ஒரு 1,05,000 ரூபா வந்து செலவாயிரும். ஸோ ரெண்டுமே சேர்த்தே வந்து நமக்கு 1,05,000 ரூபாயிலேருந்து 1,10,000 ரூபா செலவாகும். இது வந்து சுவிட்சஸ்ஸு, ஒயரு, அந்த டியூப்பு இதெல்லாமே வந்துடும். MCB எல்லாம் வந்துடும். அதே மாதிரி ப்ளம்பிங்கில் வந்து எல்லா டேப்ஸு, அதுக்கப்புறம் வந்து ஹெல்த் ஃபேசட்டு, இந்த மாதிரி இதெல்லாமே வந்து உங்களுக்கு வந்துடும். ஸோ இது இல்லாமல் வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து ஒரு 20,000 ரூபா வந்து ஏதாவது மெட்டீரியல்ஸ் வந்து எக்ஸ்ட்ராவாக வாங்குறோன்னா இது வந்து செலவாகும். இப்போ டோட்டலாக வந்து மெட்டீரியல்ஸ்க்கு மட்டுமே வந்து ஒரு 9,25,500 ரூபா வந்து செலவாகுது. ஸோ மொத்தம் வந்து ஒரு 9 லட்ச ரூபா வந்து இதுக்கே செலவாயிரும். அடுத்து வந்து லேபரு. ஸோ லேபர் எடுத்துட்டிங்க அப்படின்னா கன்ஸ்ட்ரக்ஷன் லேபரு 700 ஸ்கொயர் ஃபீட்டு, இதை வந்து ஒரு 450 ரூபாய்க்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட் செய்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு 3,15,000 ரூபா வந்து செலவாகும். இதே நீங்கள் கூலி கொடுத்தீங்கன்னா இதை விட அதிகம் தான் ஆகும். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி கொடுக்குறதே வந்து பெஸ்ட்டு. அடுத்து எலக்ட்ரிக்கல் அண்ட் ப்ளம்பிங்கு. ஸோ இது எலக்ட்ரிக்கல் அண்ட் ப்ளம்பிங்க்கு வந்து ஒரு 700 ஸ்கொயர் ஃபீட் வந்து 80 ரூபாய்க்கு செய்கிறாங்க அப்படின்னா இதுக்கு வந்து ஒரு 56,000 ரூபா வந்து செலவாகும்.
அடுத்து வந்து பெயிண்டிங்கு. ஸோ பெயிண்டிங் வந்து நம்ம ஃபுல்லாக பட்டியெல்லாம் பார்க்குறோம். அதனால் வந்து ஒரு 65,000 ரூபா வந்து இந்த பட்டியெல்லாம் பார்த்து இதெல்லாம் பண்ணுறதுக்கு செலவாயிரும். அடுத்தது வந்து கார்பெண்ட்ரு. ஸோ நம்ம வந்து கிளாஸ் எல்லாம் வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா அதெல்லாம் வந்து மாட்டி கொடுக்குறக்கு இல்லை அதுக்கு சேர்ந்து ஒரு 35,000 ரூபா வந்து நமக்கு செலவாகும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா tile labour. So tile labour எடுத்துட்டிங்க அப்படின்னா மொத்தம் வந்து நமக்கு ஒரு 1150 ஸ்கொயர் ஃபீட் வந்து டைல்ஸ் ஒட்ட வேண்டியது வருது. ஸோ அப்போ வந்து ஒரு 20 ரூபாயின்னு போட்டிங்கன்னா இதுக்கு வந்து ஒரு 23,000 ரூபா வந்து செலவாகும். அடுத்து வந்து கிரைனைட்டு. ஸோ கிரைனைட் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு 100 ஸ்கொயர் ஃபீட் வந்து ஒட்ட வேண்டியது வருது. ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து 80 ரூபாயின்னு போட்டிங்கன்னா இதுக்கு ஒரு 8,000 ரூபா வந்து செலவாகும். ஸோ இப்போது லேபர் மட்டுமே எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா வந்து நம்ம ஒரு லிஃப்டிங்கு அது இதுன்னு மெட்டீரியல் லிஃப்டிங்கு அந்த மாதிரிலாம் இது எக்ஸ்ட்ரா போட்டு ஒரு 25,000 ரூபா போட்டிங்கன்னா இதுக்கு வந்து லேபருக்கு மட்டும் ஒரு 5,27,000 ரூபா வந்து நமக்கு செலவாகும். ஸோ இப்போது இதுக்கு வந்து இந்த material plus labour total contract மட்டுமே வந்து ஒரு 14,52,500 ரூபா வந்து செலவாயிருது. ஸோ இதுதான் வந்து டோட்டலு. அப்போது இது டிவைடட் பை 700 போட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து 2075 ரூபா வருது பர் ஸ்கொயர் ஃபீட்டு. ஸோ அப்போது நம்ம வந்து வெறும் வந்து கான்ட்ராக்ட் மட்டுமே வந்து இவ்வளோ வந்து செலவாயிரும். அதாவது ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 2075 ரூபா, அதாவது 14,52,500 ரூபா செலவாயிரும். இது இல்லாமல் எக்ஸ்ட்ரா காஸ்ட் இருக்குது. அதாவது சம்பு. ஸோ சம்பு வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் டேங்க் வந்து ஒரு 1 லட்ச ரூபா வந்து செலவாயிரும். அதாவது நிலத்தொட்டி கட்டுறதுக்கு ஒரு 1 லட்ச ரூபா செலவாயிரும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த செப்டிக் டேங்க் கட்டுறதுக்கு ஒரு 80,000 ரூபா வந்து செலவாகும். அடுத்தது வந்து அப்ரூவலுக்கு வந்து ஒரு 70,000 ரூபா வந்து செலவாயிரும். ஸோ அப்ரூவல்லாம் நம்ம போகிறோமா இல்லையாங்கிறத பொறுத்து. அடுத்து வந்து காம்பவுண்டுக்கு வந்து ஒரு 45,000 ரூபா வந்து செலவாயிரும். மெயின் கேட்டெலாம் வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு 10,000 ரூபா செலவாயிரும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த வேறு ஏதாவது பார்க்கிங் டைல்ஸ்லாம் விட்டிங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செலவாகும். இல்லை போர் போட்டிங்க அப்படின்னா அதுக்கு ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு மேலே செலவாயிரும். ஸோ இப்போ இதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா அமௌண்ட் பார்த்திங்கன்னா ஒரு 3,50,000 ரூபா வந்து வரைக்கும் நமக்கு எக்ஸ்ட்ரா செலவு வந்து வரும். ஓகேங்களா? ஸோ அப்போது இது ஒரு 3 லட்சம், இது ஒரு 14,50,000 ரூபா. அப்போ மொத்தம் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 18 லட்ச ரூபா இருந்தால் தான் வந்து நம்மளால் வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக நம்மளால் வந்து ஒரு 700 Sqft வீடு வந்து கட்ட முடியும். ஸோ இதெல்லாமே வந்து எக்ஸ்ட்ரா ஹிடன் சார்ஜஸ்ஸு. ஸோ இந்த சார்ஜஸ் எல்லாம் வந்து நமக்கு கொட்டேஷன், இன்ஜினியரிங் கொட்டேஷன்லாம் வராது. ஓகேங்களா? ஸோ இப்போ மொத்தம் வந்து இந்த 14,50,000 ரூபா தான் வந்து இன்ஜினியரிங் கொட்டேஷன்லேயே வரும். மற்றதெல்லாம் வந்து இன்ஜினியர் கொட்டேஷனில் வராது. ஸோ அதை நம்ம வந்து தனியாக பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதான் வந்து ஒரு 700 Sqft 2 BHK கட்டினீங்க அப்படின்னா இவ்வளோ செலவு வந்தாகும். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.